வெயில் வாட்டி எடுக்குது. பழங்கள் வச்சு ஒரு mixture juice போட ஆரம்பிச்சிடலாமா? 5 பழம் எடுத்திருக்கேன். 6வதாக பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். பழமும் போட்டுறக்கூடாது, தர்பூசணி மாம்பழமெல்லாம் போட்டுறக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும். தேன் பேரிச்சம்பழம்லாம் கடையில் போட மாட்டாங்க. ஆனால் நான் வீட்டில் செய்கிறதுனால பேரிச்சம்பழம் தேனும் நான் கலந்துக்க போகிறேன். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to Madurai Ammachi channel. First வாழைப்பழத்தை உரித்து பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அகண்ட பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் கூட செய்கிறதுனால சின்ன பாத்திரத்தை எடுக்கணும்னா பெரிய பாத்திரமாகவே எடுத்துக்கிடுவோம். அதை உரித்து முதல்ல இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இந்த இதை வச்சு நீங்கள் கரண்டியை வச்சு கூட மத்து வச்சு கூட இது பண்ணிக்கோங்க. நான் இதை வச்சு நல்லா இது பண்ணுறேன். மிக்சிலெல்லாம் ஓட்டி எடுக்கக்கூடாதுப்பா, நெல்லு நெல்லு நெல்லுன்னு வந்துடும். நம்ம கையாலேயே தான் இது பண்ணணும். நீங்கள் கையால் இது பண்ண முடியலைன்னா இந்த மாதிரி வச்சு பண்ணிக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டுறணும். இல்லைன்னா ஒரு பூரி கட்டையை கூட எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா நெல்லு நெல்லுன்னு வந்துடும். அதனால் இந்த பாருங்க, இந்த மாதிரி குத்தி அடிச்சிங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். 5 வாழைப்பழத்துக்கு 5 பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். உள்ளே இருக்க கொட்டையை நீக்கிட்டு இதையுமே வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொடுசாக கட் பண்ணிடணும். பெருசு பெருசாக போட்டால் நல்லா இந்த மசிக்கிறதுக்கு நல்லா இருக்காது. வாழைப்பழத்தை இதையும் மட்டுமே வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி நல்லா மசிச்சு விட்டுக்கிறணும். ஒன்றுமே தெரியக்கூடாது. மற்ற பழங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை வந்து அதோடு போட்டு நல்லா மசிச்சுக்கிடுவோம். இந்த அளவுக்கு வாழைப்பழத்தையும் பேரிச்சம்பழத்தையும் நல்லா மசிச்சு எடுத்துக்கிடுவோம். ஆப்பிள் ஒன்று எடுத்துருக்கல, மேல் தோலை சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு ஆப்பிள் தான் இதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரியே பார்த்து வாக்கிங்க. இந்த மாதிரி மேல் தோலை நல்லா சீவி எடுத்துருவோம். இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. என்னடா அந்த அம்மா கட் பண்ணுறதெல்லாம் காமிக்க நினைக்காதீங்க. ஏன்னா பெருசாகவும் கட் பண்ணக்கூடாது, ரொம்பவும் பொடிசாக கட் பண்ணக்கூடாது. நம்ம சாப்பிடும் போது அந்த குடிக்கும் போது அந்த வாயில் தட்டுப்படணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த ஆப்பிள். மாவு கண்டிப்பாக மாவு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. அதெல்லாம் நிறைய எல்லா பழமும் நல்லா கெட்டி பழமாக இருக்கும். கொல கொலன்னு போயிடும். அப்புறம் நம்ம ஜூஸ் வந்து கொல கொலன்னு போயிடும். இந்த 5 உரமும் அப்படியே நல்லா கீத்தி விட்டிங்கன்னா அழகாக உரிக்க வந்துடும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப சிவப்பாக இருக்கக்கூடாது மாதுளையெல்லாம். இதுதான் நாட்டு மாதுளை. இதை நல்லா ஊற்று எடுத்துக்கலாம். இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்து அன்னாசி பழம் எடுத்திருக்கேன். இதையுமே பொடி பொடியாக கட் பண்ணினேன். பழம் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். கொல கொலன்னு இருந்துச்சா கொஞ்சம் நல்லா இருக்காது. ஒரு பழத்தை வாங்கி வேஸ்ட் ஆக்காதீங்க. சும்மா 2 கீத்து வெளியில் வைக்கணும்ல, 20 ரூபா இருக்கும், 10 10 ரூபா 20 ரூபா இருக்கும். இதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்து திராட்சை பழம். இதையுமே நல்லா உதுத்து எடுத்து வச்சுக்கிறோம். கண்டிப்பாக திராட்சை பழம் போட்டாகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கருப்பு திராட்சை கிடைக்கலன்னு பச்சை திராட்சை போட வேண்டாம். அப்படி கிடைக்கலன்னா போட வேண்டாம். ஆனால் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி திராட்சை போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். என்னதான் பழங்கள் இனிப்பாக இருந்தாலும் நம்ம தண்ணி ஊற்ற தண்ணி ஊற்ற இனிப்பு குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் 1/4 கப்பு ஜீனி போட்டுக்கிறேன். இனிப்பு மட்டும் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இந்த 5 பழத்துக்கு இந்த அளவுக்கு ஜீனி போதும்.
இந்த அளவுக்கு ஐஸ் வாட்டர் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்ச தண்ணியை ஊற்றினீங்கன்னா நீங்கள் உடனே குடிச்சிக்கலாம். இல்லாட்டினா இதை செஞ்சு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கலாம். இல்லாட்டினா ஃப்ரெஷ்ஷாகவே குடிச்சிடலாம், நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் எங்கே ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு குடிக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த அளவுக்கு நான் தண்ணி கலந்துக்கிறேன். தண்ணி கலந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆப்பிள், மாதுளம்பழம், திராட்சை, அன்னாசி பழம் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஒரு தடவை கலக்கிடலாம். இந்த பழங்கள் போடும் ஒரே ஜம்முன்னு மணக்குது. இதில் அரை ஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸ் ஊற்றுறேன். உங்கள்கிட்ட இருந்தால் ஊற்றியங்க, இல்லாட்டினா வேண்டாம். கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். அரை ஸ்பூன் தான் ஊற்றணும்ப்பா, ரொம்ப ஊற்றினீங்கன்னா கசப்புத்தன்மை வந்துடும். இதோட கலருக்காக கொஞ்சம் கேரட் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றின பிறகு கலர் ஆயிடுச்சா? சூப்பராக வந்துருச்சு, நல்லா மணமாக இருக்குது. இப்போ வந்து கடைசியில் கொஞ்சம் தேன் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தேன் எடுத்து வச்சுருக்கேன். கடையிலலாம் ஊற்ற மாட்டாங்கப்பா, நம்ம வீட்டில் செய்கிறதுனால பேரிச்சம்பழமும் தேனும் ஊற்றுறோம். ஊற்றிட்டு அவ்வளோதான், கலக்கிட்டு கிளாஸில் ஊற்றி பிள்ளைகளுக்கு சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான வீட்டிலே செஞ்ச இதை நீங்கள் வந்து வியாபாரமாக வீட்டிலேருந்து கூட செஞ்சு ஒரு 4-5 பாட்டில் சின்ன சின்ன 20 ரூபாய்க்கு பாட்டில் விற்கும். அதை வாங்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கடையில் கூட கொடுத்துடலாம், நல்ல லாபம் கிடைக்கும். இதில் நான் நல்லா விற்றுறேன். ஒரு பானை நிறைய பண்ணோம்னா 20 ரூபாய்க்கு நல்லா விற்றுரும். கிட்டத்தட்ட 200 ரூபா 300 ரூபா இதில் லாபம் கிடைக்கும். அது அம்மாவுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள், எப்படி இருக்குது, என்ன இருக்குது, எவ்வளோ கரெக்டாக இருக்குது. இதை நெக்ஸ்ட் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா என்னென்ன போட்டிருக்கேன், எவ்வளோ அளவோடு போட்டிருக்கேன். நம்ம இந்த கட் பண்ணதெல்லாம் காமிக்க மாட்டேன், ஏன்னா பொடி பொடியாக கட் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் வந்து கட் பண்ணதெல்லாம் காமிச்சிருக்கிறேன். அப்படியே குடிக்க முடியாதுல்ல, ஒரு பாட்டில் ஊற்றி பிள்ளைகளுக்கு கொடுத்துடலாம். மிக்சர் ஜூஸ் பிடிச்சிருந்தா Madurai Ammachi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.